ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்துவிட்டீர்களா? அப்படி என்றால் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற நிதியில் உயர்வு ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் 1/1/2025 குழந்தைகளுக்கான வழங்கப்படுகின்ற கிண்டர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற நிதியத்தில் உயர்வு ஏற்படும் என்று ஜேர்மனியினுடைய நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லிண்ட்னர் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது 1/1/2025 ஒரு குழந்தைக்கு மாதம் தலா 5 யூரோக்கள் உயர்ச்சியாக வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக முதலாவது குழந்தைக்கு 255 யூரோக்கள் வழங்கப்படும் என்றும், இரண்டு குழந்தை உள்ளவர்களுக்கு மொத்தமாக 510 யூரோக்களும், 3 குழந்தை உள்ளவர்களுக்கு 765 யூரோக்களும், 4 குழந்தைகள் உள்ளவர்களுக்கு 1020 யூரோக்களும், 5 குழந்தைகள் உள்ளவர்களுக்கு 1275 யூரோக்களும், 6 குழந்தைகள் உள்ளவர்களுக்கு 1530 யூரோக்களும், 7 குழந்தை உள்ளவர்களுக்கு 1785 யூரோக்களும் வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் பெருகிவரும் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்துவதற்காக ஜெர்மனியின் மத்திய உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி ஃபேசர் அவர்கள் பல புதிய நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். இதன் ஒரு முக்கிய கட்டமாக 16/9/2024 ஜெர்மன் நாடானது தனது எல்லைகளை பலப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது எல்லை பாதுகாப்பு சோதனைகள் நடைபெறும் என்றும், இதன் காரணத்தினால் ஜெர்மன் நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக மற்ற எல்லை நாடுகளுக்கு செல்லும் பொழுது போக்குவரத்தில் பல தடங்கல்கள் ஏற்படலாம் என்றும் கருதப்படுகின்றது. குறிப்பாக ஜெர்மன் நாட்டிற்கும் ஒல்லாந்து நாட்டுக்கும் இடையே ஒரு நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் வாகன போக்குவரத்து நடைபெற்று வருவதாகவும், இதன் காரணத்தினால் வாகன போக்குவரத்தில் இடைஞ்சல் ஏற்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் ஜெர்மன் போலீசார் சட்டவிரோதமான முறையில் மற்ற ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்களை உடனடியாக அந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்புமாறு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த விடயத்தில் போலாந்து, ஆஸ்திரியா போன்ற நாடுகள் ஏற்கனவே ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட நடவடிக்கைகளுக்கு எதிரான கருத்தை முன்மொழிந்திருக்கின்றன. குறிப்பாக போலாந்து நாட்டுடைய அதிபர் டுஸ்க் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், ஜெர்மன் நாட்டுடைய இந்த நடவடிக்கையானது டப்ளின் ஒப்பந்தத்தை கேள்விக்குறி உள்ளாக்கி உள்ளதாகவும், இதே வேளையில் ஷெங்கன் ஒப்பந்தத்தை கேள்விக்குறி உள்ளாக்கி உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்குள் வருகின்ற சட்டவிரோத குடியேற்றவாசிகளை உடனடியாக எந்த நாடுகள் ஊடாக வந்தார்களோ அந்த நாடுகளுக்கு அனுப்பப்படும் போது அந்த நாடுகள் பாரிய சுமைகளை எதிர்நோக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடின் காரணமாக இவ்வாறு பல நாடுகள் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் ஒல்லாந்து நாட்டுடைய புதிய உள்ளூராட்சி அமைச்சர் ஜெர்மன் நாட்டின் இந்த நடவடிக்கைகளை வரவேற்றிருக்கின்றார். இதே வேளையில் ஒல்லாந்து நாடு கூட சில புதிய நடைமுறைகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி அமைச்சருடைய கருத்தின் பிரகாரம் தாம் ஷெங்கன் ஒப்பந்தத்தை சில காலங்களுக்கு தன்னிச்சையான முறையில் ரத்து செய்ய போவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்.
Germany நாட்டில் புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றன.
ஜேர்மனியில் 1/10/2024 பல புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்த இருக்கின்றன. குறிப்பாக வாகனங்களை ஓடும் பொழுது வாகனங்களுக்குரிய டயரில் எதிர்வரும் காலங்களில், அதாவது 1/10/2024 அல்பின் என்ற குறியீடு இருக்க வேண்டும் என்றும், இதுவரை காலங்களும் M+S என்ற குறியீடு இருந்ததாகவும், இந்த குறியீடுக்கு பதிலாக அல்பின் என்ற குறியீடு நிச்சயமாக 1/10/2024 இருக்க வேண்டும் என்றும் புதிய சட்டம் கூறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கப் போகின்ற மாணவர்களுக்கு பாபக் என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கம் வழங்குகின்ற நிதி உதவியில் உயர்ச்சி ஏற்பட இருக்கின்றன. குறிப்பாக அதி உயர் தொகையாக ஒரு பல்கலைக்கழக மாணவன் அரசாங்கத்திடமிருந்து பாஃபக் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிதியத்தில் 992 யூரோக்களை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குறும்பெடா என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை தேவைகளுக்காக அதனுடைய எல்லை 475 யூரோக்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், இதே வேளையில் தனியாக வீடெடுத்திருக்கும் பொழுது அதனுடைய எல்லை 380 யூரோவாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இதுவரை காலங்களும் இந்த பாஃபக் என்று சொல்லப்படுகின்ற பணத்தினுடைய தொகையானது 934 யூரோவாக இருந்தது. இதேவேளையில் 1/10/2024 வறிய குடும்பத்திலிருந்து பல்கலைக்கழகத்தில் சென்று பல்கலைக்கழக கல்வியை ஆரம்பிக்கப் போகின்ற ஒருவர் அரசாங்கத்துடன் ஸ்டார்ட் கில்ஃப் என்று சொல்லப்படுகின்ற ஆரம்ப பணமாக 1000 யூரோக்களை பெற முடியும் என்றும் புதிய சட்டம் தெரிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் 1/10/2024 வாகன சாரதி அனுமதி பத்திரத்திற்கான எழுத்து பரீட்சையில் மேலும் சில கேள்விகள் புதிதாக சேர்க்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
தென் லெபனானில் இயங்குகின்ற ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பானது இன்றைய தினம் இஸ்ரேல் மீது பாரிய ராக்கெட் தாக்குதலை நடாத்தி இருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களில் இந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் முருக நிலை ஏற்பட்டு வருகின்றன. இதே வேளையில் ஜேர்மனிலிருந்து அந்த நாட்டிலே இயங்குகின்ற ஹூத்தி தீவிரவாத அமைப்பானது இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதலை நடத்தியதாகவும், இந்த ராக்கெட்டானது இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு படைப்பிரிவினரால் இடைவெளியில் மறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த தாக்குதல் சம்பந்தமாக இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர் கருத்து வெளியிடுகையில், ஏற்கனவே கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்னர் இவ்வாறாக ஹூத்தி தீவிரவாதிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த முற்பட்டதற்கு பதிலடி வழங்கப்பட்டதாகவும், இந்த பதிலடியானது ஏடன் துறைமுகத்தின் மீது பாரிய தாக்குதல் ஒன்றை தாம் நடத்தியதாகவும், இந்த அழிவை ஹூத்தி தீவிரவாதிகள் ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். மேலும் இன்றைய தினம் நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதல் முயற்சிக்கு தான் பதிலடி கொடுப்பேன் என்றும் கூறியிருக்கின்றார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற வேளையில் பல வேட்பாளர்கள் பலவிதமான கருத்துக்களை முன்மொழிந்து வருகின்றார். ரத்தினபுரி மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக இருக்கின்ற சுப்பையா ஆனந்தகுமார் என்றவர்கள் கருத்து வெளியிடுகையில், ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வெற்றி பெறுவது உறுதியாக உள்ளதாகவும், இதன் காரணத்தினால் ரணிலை வெற்றி பெறுவது மூலம் தமிழ் மக்கள் இந்த வெற்றியின் பங்காளிகளாக வேண்டும் என்றும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். இதே வேளையில் உண்மையான அபிவிருத்தி இலக்கை ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவு செய்தால் இது முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
மிக நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இது எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.